சிங்கம் வந்து காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சிங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த பிரச்சனையில இருந்து அந்த சிங்கம் வந்து எப்படி மீண்டு வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து எப்படி கையாளுறது, அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம இந்த சிங்கத்தில இருந்து கத்துக்கிடலாம். அதைத்தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கம் மிகப்பெரிய காட்டோட ராஜா. அங்க எவ்வளவு மிருகங்கள் இருந்தாலும் அந்த சிங்கம் தான் அந்த காட்டுக்கு ராஜான்னு சொல்றாங்க. அந்த சிங்கம் வந்து அவ்வளவு பெரிய காட்டுல தனியா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒரு நேரத்துல தனியா அந்த சிங்கம் மட்டும் சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படி சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு வழியா போய்கிட்டு இருக்கு நடந்து. அங்க சில ஹைனாஸ், ஹைனாஸ்னா அந்த லியோ படத்துல காமிச்சிருப்பாங்க, அந்த ஹைனாவை பாக்குது. அந்த ஹைனாக்கள் ஒரு நாலஞ்சு ஹைனாக்கள், ஒரு ஆறு ஏழு ஹைனாக்கு மேல நிறைய நிக்குது. அந்த ஹைனா எல்லாத்தையுமே வந்து இந்த சிங்கம் தனியா பாத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த சிங்கம் வந்து தனியா இருக்குது, அந்த ஹைனாஸ் எல்லாம் கூட்டமா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஹைனாஸ் எல்லாம் வந்து இந்த தனியா வந்திருக்க சிங்கத்தை பாக்குது. இந்த சிங்கமும் அந்த ஹைனாவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் தாண்டி போகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிங்கம் வந்து அந்த ஹைனாவோட போய் அட்டாக் பண்ணலாமான்னு யோசிக்குது. ஆனா தனியா இருக்குமே அப்படின்னு சொல்லி சிந்திச்சுக்கிட்டு இருக்குது. ஆனா இதை சுதாரிச்சுக்கிட்ட அந்த ஹைனா என்ன பண்ணுதுன்னா, அது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சிங்கத்துக்கிட்ட வருது. இப்போ அந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. ஏன்னா ஹைனான்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஹைனா இருக்கும். அது எல்லாம் ஒன்னா சுத்தி வளைச்சு இப்ப சிங்கம் வந்து நடுவுல நிக்கி சுத்தி அஞ்சு ஆறு ஹைனாக்கு மேல சுத்தி நிக்குது. சில ஹைனா மட்டும் இன்னும் அப்படியே மேய்ஞ்சிக்கு நிக்குது. இப்போ வந்து அந்த சிங்கத்துக்கு என்ன பண்ணன்னு தெரியல. மிகப்பெரிய காட்டோட ராஜா, எங்கனாலும் சரி நம்பிக்கையோட ஒரு கான்பிடண்டோட இருக்கக்கூடிய ஒரு மிருகம் இப்போ சுத்தி ஹைனா மாட்டிக்கிச்சு. அதோட வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி அது யோசித்துக்கிட்டு இருக்குது. தன்னால இருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த சிங்கம் யோசித்துக்கிட்டு இருக்கு. இதனால தன்னோட நம்பிக்கை மூலம் அந்த ஹைனா எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு போராடி பாக்குது. அந்த ஹைனா என்னென்ன ஹைனா வந்து கடிக்க வருது, அது இதோட சத்தத்தை வச்சு அதை மிரட்டி பாக்குது, இல்ல இது வந்து திரும்ப கடிச்சு பாக்குது. இந்த மாதிரி தன்னால என்னென்ன விஷயங்கள் முடியுமோ எல்லா விஷயங்களையும் செய்து அந்த ஹைனாஸ் வந்து பயமுறுத்த பாக்குது, அட்டாக் பண்ண பாக்குது, அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா ஒரு சூழ்நிலையில அந்த சிங்கம் வந்து வேற வழி இல்லாம அந்த ஹைனா கிட்ட மாட்டிக்கிடுது. சுத்தி ஒவ்வொரு ஹைனா, ஒரு ஹைனா வந்து பார்த்தோம்னா வால்ல கடிக்குது, ஒரு ஹைனா வந்து கால்ல கடிக்குது, ஒண்ணு வந்து கழுத்துல கடிக்குது. இப்படி கடிச்சதுனால ஒரு மிகப்பெரிய காட்டோட ராஜான்னு சொல்லக்கூடிய அந்த சிங்கத்தோட வாழ்க்கையே அங்க கேள்விக்குறியாயிருது. அதால அதுல இருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி அதுக்கே தெரியாம அதுல மாட்டிக்கிடுது. அப்போ அந்த நேரத்துல இன்னொரு சிங்கம் வருது. இங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அந்த சிங்கம் ஒரு தரம் ஒரு தரம் கர்ஜித்து பாக்குது. அந்த சிங்கத்தோட குரலை கேட்டு இந்த ஹைனாஸ் எல்லாம் திரும்பி பாக்குது. இப்போ ஒரு சிங்கம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருச்சு. இப்போ அந்த ஹைனா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அப்படியே ஆட்டம் வேற லெவல்ல மாறுது. இவ்வளவு நேரம் சிங்கம் வந்து தன்னோட உயிருக்காக போராடிச்சு. இப்போ அங்க நிக்கக்கூடிய ஹைனா கூட்டம் கிட்டத்தட்ட பத்து ஹைனாக்கு மேல அது தன்னோட உயிருக்காக போராட வேண்டிய நிலைமை. இந்த புதுசா அந்த சிங்கம் என்ன பண்ணுதுன்னா அந்த ஹைனாஸ் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுது. அந்த ஹைனாஸ் அட்டாக் பண்றதுனால அந்த ஆல்ரெடி கடிபட்டுக்கிட்டு இருந்த மிருகம் அந்த சிங்கமும் என்ன பண்ணுதுன்னா எந்திக்குது. இந்த இரண்டு சிங்கங்களும் ஒண்ணு சேர்ந்து அந்த ஹைனா வந்து விரட்ட ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ ஆட்டம் அப்படியே வேற லெவல்ல போய் இவ்வளவு நேரம் சிங்கம் தன்னோட வாழ்க்கைக்காக போராடி இருந்தது, தன்னோட உயிருக்காக போராடிக்கிட்டு இருந்தது. இப்போ ஹைனா தன்னோட வாழ்க்கைக்காக போராடுது, தன்னோட உயிருக்காக போராடி அங்க இருந்து வேக வேகமா ஓடுது. இந்த சிங்கம் அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம வாழ்க்கை, அங்க சுத்தி வரக்கூடிய அந்த ஹைனாஸ் தான் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள். இந்த ஹைனாஸ் மாதிரி இந்த வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் நம்மளை சுத்தி வளைச்சிரும். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியாது, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்துல நம்ம நம்பிக்கையோட போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஹைனா மாதிரி இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்மளால மிகவும் எளிமையா மீண்டு வர முடியும். அந்த ஹைனா மாதிரி இருக்கக்கூடிய கஷ்டங்களை பார்த்து நம்ம பயந்துட்டோம், அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளால மீண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த இடத்துல இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டங்கள் வந்து நம்மளை அழிச்சிரும். அந்த நேரத்துல ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து நம்ம மீண்டே வர முடியாத நிலைமைக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துல நமக்கு துணையா யார் வருவாங்கன்னா அந்த இன்னொரு சிங்கம் மாதிரி நம்மளோட நண்பர்கள் வருவாங்க. இல்ல நம்மளோட வாழ்க்கை துணை யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வருவாங்க, இல்லைன்னா நம்மளோட பெற்றோர்கள் வருவாங்க. அதனால நம்மளோட நம்பிக்கையை வந்து நம்ம கைவிடாம நம்ம வரக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து தனியாளா அந்த சிங்கம் போராடின மாதிரி நம்ம போராடணும். ஒருவேளை நம்மளால முடியலை அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பா நமக்கு வந்து உயிருக்கு உயிரா இருக்கக்கூடிய நம்மளை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு உறவுங்கிறவங்க வருவாங்க. அவங்க தான் நம்மளோட நண்பர்களா இருப்பாங்க, இல்ல நம்மளோட வாழ்க்கை துணைவி, இல்ல நம்மளோட பெற்றோர்கள்னு சொல்லி யாராவது ஒருத்தர் வந்து உதவுவாங்க. எப்போதுமே அந்த நம்பிக்கையை கைவிடாம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம போராடி நம்ம ஜெயிக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சரி, உங்க வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிருச்சு, இல்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நீங்க யோசிக்காம உங்க மேல நம்பிக்கை வச்சு முழு நம்பிக்கையோட நீங்க அதை வந்து எதிர்த்து போராடுங்க. அந்த ஒரு நேரத்துல வந்து வாழ்வா சாவாங்கக்கூடிய போராட்டம் வரும். அந்த நேரத்துல உங்களோட நம்பிக்கையை மட்டும் நீங்க விடாம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வாழ்க்கையில வந்து உங்களால போராடி ஜெயிக்க முடியும். எப்போதும் உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஹைனாஸ் மாதிரி எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, உங்க நம்பிக்கையால அந்த ஹைனாஸ் போன்ற எல்லா கஷ்டங்கள் எல்லாத்தையுமே விரட்டி அடிங்க அப்படின்னு சொல்லி நான் இப்போ இந்த கதையை முடிக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்தாலும் உங்க மீது நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். வேறொரு வீடியோவில் வேறொரு கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.